நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
पद्मासनस्थिते देवी परब्रह्मस्वरूपिणी परमेशी जगन्माता महालक्ष्मी नमोऽस्तु ते।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता।
दैन्य दरिद्र निवारिणी जय देवी, भक्तों की प्रिय कारिणी।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
सुर नर मुनि विनती करते, मस्तक चरणों में धरते।
नमः नमः भवतारिणी जय देवी, श्री हरि की प्रिय कारिणी।
जय जय महालक्ष्मी माता, जग जननी सिंधु सुजाता, भक्तों की प्रिय कारिणी।
महालक्ष्मी विविध स्वरूपा हो,
महाकाली सरस्वती दुर्गा हो,
वैष्णव देवी कामाक्षा हो,
विंध्यवासिनी योग माया हो,
तुम त्रिपुर सुंदरी माता हो।
तुम क्षीर भवानी शुभदाता हो।
तुम्ही नव दुर्गा, तुम्ही दश विद्या,
तुम्ही नव दुर्गा तुम्ही दश विद्या,
तुम्हारी माया न जाए जानी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
सुनत शुभ कथा जाए दुख व्यथा, तुम्हारी कृपा तुम्हारी दया, मांगे हम पृथ्वी लोक के प्राणी। महालक्ष्मी जगत कल्याणी,
तुम्हारी जय हो माता रानी।
ब्रह्मा विष्णु महेश्वर ठाड़े कर जोरे,
मैया ठाड़े कर जोरे।
शेष सुरेश नारद,
शेष सुरेश नारद,
गुण गावे तोरे।
जय लक्ष्मी माता।
महालक्ष्मी माता,
जय महालक्ष्मी माता।
सदा निभाना हमसे,
सदा निभाना हमसे,
स्नेह भरा नाता।
जय लक्ष्मी माता, जय लक्ष्मी माता, जय महालक्ष्मी माता, जय लक्ष्मी माता, जय महालक्ष्मी माता।
மாதா, தங்களிடம் சொன்னபடி நடந்து கொண்டேன். பிரபு ஸ்ரீராமன் வந்துவிட்டார்.
காத்திருந்த கண்களுக்கு காட்சி தந்தான் ராமன், காத்திருந்த வைஷ்ணவிக்கு கருணை செய்தான் ராமன். காண்பதுவும் நிஜந்தானா, தெய்வம் வந்ததும் நிஜந்தானா, காத்திருந்தேன் தவமிருந்தேன் கடவுள் தந்த பலந்தானா. கண்களிலும் என் ராமன் கனவினிலும்.
ஏ பிரபு, இன்று என் தவத்துக்கு பூரண ஆகூதி. புரிந்த தவத்துக்கு பலன் தாருங்கள். வைஷ்ணவியின் தவம் அப்போதுதான் நிறைவேறும். தாமும் என்னை ஏற்றுக்கொள்வீர்கள்.
தேவி, இப்போது சொன்னதெல்லாம் உண்மையிலும் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. இந்த பேருண்மை பூ உலகிற்கு பொருத்தமில்லாத நடைமுறையாகிவிடும். தேவிக்கு தெரியாததல்ல. எமது ராமாவதாரம் மரியாதை புருஷன் என்ற பெயருக்கு ஏற்றவாறு ஒரு சொல் ஒரு வில் ஒரு இல் என்று அமைந்தது. இந்த லட்சியத்தை சிதைப்பது சரியல்ல, அழகல்ல, முறையல்ல. தேவி, இப்போது ராமன் உலகத்தின் நலனுக்காக பகவானின் பகைவன் அதர்ம ராவணனை வீழ்த்துவதற்கு இலங்கை செல்கிறேன். இந்த பெரும் போரில் வைஷ்ணவியின் பேருதவி மிக மிக தேவைப்படுகிறது.
எனது என்பது இறைவனுக்கே. தமக்கு ஜெயம். வைஷ்ணவியின் தவம் தங்களுக்காக.
தேவி, எல்லாம் உன்னால். இலங்கை சென்று அதர்ம ராவணனை கொன்றுவிட்டே வருவேன். அப்போது மீண்டும் உன்னை சந்திக்க வருவேன்.
மீண்டும் தரிசனம் உண்டா பிரபு? பிரபு வருகைக்காக இங்கேயே நான் இருப்பேன்.
விசாலாட்சா, அங்கே என்ன அதிசயமான ஒளி! அதோ அந்த குடிலில் தெரிகிறது.
பார்த்தாலே கண் கூசுகிறது. காட்டிலே இருக்கிறது அல்லவா? நாகப்பாம்புகள் நாகரத்ன மணிகளை அங்கே கக்கி இருக்கலாம். அதை பார்த்தால் அந்த வெண்ணிலாவில் வைரக்கற்களை பதித்தது போல் இருக்கிறது.
முன்பு இதைப்போல் ஒளியை கண்டிருக்கிறேன். அகத்திய மாமுனிவர் குடிலைச் சுற்றி இப்படித்தான் ஒளி தெரியும்.
பார்த்தாலே தெரிகிறது, யாரோ அகத்தியரை போன்ற மகரிஷி அங்கே தவம் புரிகின்றார்.
தவம் புரியவிட்டால் நமக்கு ஆபத்து வந்து விடுமே.
ஏன் துர்மதி?
ஏனென்றால் முனிவர்கள் தவம் செய்து அந்த சக்தியை வைத்துக் கொண்டு நம் அசுர குலத்தையே அழித்து விடுவார்கள்.
நம்மை அழிப்பவர்களை வளரவிடக்கூடாது, அவர்கள் தலைகளை தட்ட வேண்டும்.
ஆம் விஷாலாட்சா, நம் மன்னர் லங்கேஸ்வரர் கூட இதையே தான் சொன்னார்.
நல்லது புத்த போஜகா, செல்வோம். நாம் சென்று அந்த குடிலை எரித்து விடுவது நல்லது.
செல்வோம் விஷாலாட்சா, பக்கத்திலே சென்றால்தான் யார் தவம் புரிகிறார் என்று தெரியும்.
செல்வோம்.
அது ரிஷி அல்ல, தபஸ்வினி.
தபஸ்வினி என்றால் என்னவா விஷாலாட்சா? நாம் இவளை விடுவதா? லங்கேஸ்வரரின் ஆணையை மதித்து நடப்பது நம் பொறுப்பு.
இவன் சொல்வதும் சரி. நாம் இந்த தபஸ்வினியை தவம் செய்ய விடாமல் தடுத்து விடுவோம்.
அதுதான் சரி கஞ்சமுகா, நாம் சென்று அவள் தவத்தை பாழாக்குவோம். ஏ தபஸ்வினி,
எங்கள் அசுரகுலத்தை அழிக்க தவமா புரிகின்றாய்?
ஏ தபஸ்வினி, கண்ணை திறந்து பார், தவத்தை நிறுத்திக்கொள். ஏ அழகு சுந்தரி, தவம் செய்யக்கூடாது என்று எங்கள் லங்கேஸ்வரரின் ஆணையை நினைவுறுத்துகிறேன். இந்த தவத்தை நீ தொடரவே கூடாது.
ஆ,
லங்கேஸ்வரரின் ஆணையை அலட்சியப்படுத்துவது அழகே அல்ல.
காது கேட்காதா? நாலு பேர் கத்திய பிறகும் அசையாதிருக்கின்றாயே.
வாயை திறக்காமல் இருந்து நம்மை அவமானம் செய்கிறாள்.
இந்த ஒரு செயலுக்கு தண்டனை பயங்கரமாக இருக்கும்.
ஏ தபஸ்வினி, சொல்லி பார்த்தோம் கேட்கவில்லை. நாங்கள் பொல்லாதவர்கள்.
இரு இரு, இந்த அழகு சுந்தரியை விட்டுவிட்டால் அழகுக்கே அவமானம்.
கஞ்சமுகா, இந்த அழகு சுந்தரியை அவமானப்படுத்த வேண்டும் என்கிறாயா?
அதை லங்கேஸ்வரர் கவனித்துக் கொள்வார். அந்த சுந்தரி திமிர் பிடித்தவள். நம் மன்னர் சீதையை கடத்தினார். நாம் இன்று சுகுமாரியை கடத்தினால் என்ன?
நல்ல யோசனைதான். நாம் இவளை சிறைப்பிடித்து விடுவோம்.
லக்ஷ்மணா, இப்படி போட்ட கற்களெல்லாம் மூழ்கி விடுகின்றன. லக்ஷ்மணா,
சொல்லுங்கள் அண்ணா.
எப்படி பாடுபட்டாவது லங்கைக்கு ஒரு பாலம் கட்ட வேண்டும். அனுமானை பார்த்த பிறகு சீதையின் கண்கள் நம்மை பார்க்க துடித்துக் கொண்டிருக்கும். ஒவ்வொரு வினாடியும் யுகங்களாக கழிப்பாள். நாம் விரைவாக, வெகு விரைவாக லங்கை செல்ல வேண்டும்.
போகலாம். ஆனால் பாலம் இல்லாமல் எப்படி போவது?
ஹனுமான், உன்னை பாராட்டுகிறேன் ஹனுமான். சாதிக்க முடியாத ஒரு சாதனையை சாதித்து ஆகாச மார்க்கமாக பறந்து இந்த விரிந்து கிடக்கும் பெருங்கடலை கடந்து எதிரியின் கோட்டைக்குள் புகுந்து சீதை இருக்கும் இடம் அடைந்தாய். ஏ வாயுமைந்தா ஹனுமான், இந்த ராமன் நிலைமை உனக்கு தெரியும். இனிமேல் என்ன செய்வது? இந்த அகண்டு கிடக்கும் கடல் மீது எவ்வாறு பாலம் கட்ட, எந்த வழி சேனைகளையெல்லாம் அழைத்துக் கொண்டு போக? ஹனுமான், என்னால் பாலம் கட்ட முடியவில்லை எனில் நாம் இலங்கை செல்ல முடியாது. நான் இலங்கை செல்லாதிருந்தால் பாவம் சீதையின் நிலைமை என்ன, என்ன செய்வாள்? ஹனுமான், ராமனின் உயிர் என்பது சீதை. உயிரில்லாமல் உடல் இருக்குமா? உடல்தான் தனித்து இயங்குமா? உயிர் போன உடலுக்கு என்ன பெயர் சொல்வார்கள்?
இல்லை பிரபு, இனி தாம் அப்படி சொல்லக்கூடாது. நான் நான் அதற்கு ஒரு வழி செய்கிறேன். ஆம் பிரபு. ஜெய் ஸ்ரீராம்.
ஹே சமுத்திரராஜனே, நான் தான் அனுமான், வாயுமைந்தன் அனுமான். உங்களுக்கு அறிக்கை இடுகிறேன். நாங்கள் இலங்கை செல்வதற்காக சற்று நீங்கள் பாதை விடுங்கள். சமுத்திரராஜனே, அலட்சியமாக நீங்கள் என் ஆணையை மதிக்காதிருந்தால் அனுமன் ராமன் மீது ஆணையிட்டுச் சொல்கிறேன். நான் மாமுனிவர் அகத்தியரைப் போல கடல் நீர் அனைத்தையும் குடித்து விடுவேன். கடல் நீர் வற்றும். அந்த வறட்சி எதுவரை நீடித்திருக்கும் என்றால் எனது பிரபு ஸ்ரீராமன் அவர் தம்பி லக்ஷ்மணனுடன் நீண்ட பெரும் வானர சேனையுடன் இலங்கை போய் சேரும் வரை.
இருங்கள் வாயுமைந்தரே, இருங்கள். தமது பிரபு ஸ்ரீராமன் மீது ஆணை, இருங்கள்.
என்ன இது சமுத்திரராஜனே, என் பிரபு மீது ஆணை என்று நீங்கள் சொல்லி என் கைகளை கட்டி போட்டு விட்டீர்களே. நான் நான் என் பிரபு ஸ்ரீராமனின் காரியத்துக்காக என் அன்னை சீதா மாதாவை பிரபு ஸ்ரீராமன் சந்திக்கச் செய்ய வேண்டுமே. இதை பிரச்சனையாக்கி விட்டீர்களே சமுத்திரராஜனே, பிரச்சனையாக்கி விட்டீர்களே.
பிரச்சனைக்கு தாம் என்னை ஆளாக்கினீர்கள் அனுமான். வாயுமைந்தரே, கடல் நீர் முழுவதையும் நீங்கள் குடித்து விட்டால் அதனால் ஏற்படும் விளைவுகள் என்ன? அது பற்றி தாம் நினைத்தீர்களா?
ஏ சமுத்திரராஜனே, உங்கள் நிலைமையை மட்டும் எடுத்து பேசினால் என் பிரபு ஸ்ரீராமன் தன் தம்பி லக்ஷ்மணனுடனும் வானர சேனையுடனும் லங்கை போய் சேராவிட்டால் அதன் பின்விளைவுகள் என்னவாகும் தெரியுமா? விபரீதமாகுமே. அந்த ஒரு அச்சத்தில் தான் நான் இந்த விஸ்வரூபம் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
ஏ ராமபக்த அனுமான், உங்களுக்கு இருக்கும் ராமபக்தியால், உங்கள் ஆர்வத்தால் உங்கள் சக்திகளை ஒருமுகப்படுத்தி செயல்படுகின்றீர்கள். ஆனால் உங்கள் பிரபு ஸ்ரீராமன் தமது மானுட இயல்புக்கு மாறாக நடக்கவே மாட்டார். அவர் அப்படி நினைத்திருந்தால் தனது ஒரே பாணத்தால் என்னை தூக்கி எறிந்து தம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பிரபு இதுவரை அப்படி செய்ததே இல்லை.
அவர் மானிடனாக அவதரித்ததால் அந்த வரம்புக்குள்ளேயே இருக்கிறார். அவர் வாழ்ந்து காட்டும் வாழ்வின் இலக்கணத்தை புரிந்து கொண்டால், உணர்ந்து கொண்டால் மனிதன் தன் முயற்சியினால் எந்த நிலைமையையும் சமாளிக்க முடியும். தனது நியாயமான கடமைகளுக்காக அதை நேர்மை வழியில் முடித்துக் கொள்ள மனிதன் தனக்கு இருக்கும் ஆற்றலை, சக்தியை வைத்து சாதனை படைத்து காட்டலாம்.
நான் என்ன செய்ய சமுத்திரராஜனே, நான் என்ன செய்ய? என் பிரபு துக்கப்படுவதை பார்த்தால் என் மன உணர்ச்சிகள் கொந்தளித்தது பொங்குகின்ற அலைகளாக. ஒரு புயல் எழுந்தால் உங்கள் கடல் பொங்குவதைப் போல என் மனதிலே எரிமலையை சுமந்து கொண்டு எப்படி பொறுப்பது? என் பிரபுவின் முகமலர் மீது துயரத்தை பார்க்க பொறுக்கவில்லை சமுத்திரராஜனே, பொறுக்கவில்லை.
தாம் பிரபுவின் அதோ இருக்கும் யோக மாயையை சரணடையுங்கள்.
யோகமாயா?
ஆம், அவள் என் மகள் வைஷ்ணவி.
வணக்கம் மாதா.
ஏ வாயுமைந்தா, பிரபு ஸ்ரீராமன் மானிட இயல்பினை மதிக்கிறார். தாங்களும் கூட அந்த மானிடத்தை மதியுங்கள்.
மானிடத்தை மதித்தால் பிரபு ஸ்ரீராமனுக்கு யார் உதவுவது?
தேவி வைஷ்ணவி.
மன்னியுங்கள், தேவி வைஷ்ணவியும் கூட மானிட வடிவத்தில் தான் இருக்கிறார்.
மாதா வைஷ்ணவிக்கு மானிட வரம்புகளே கிடையாது. அவள் சக்திக்கும் ஒரு எல்லை கிடையாது. அவள் அவதரித்த பிறகும் கூட அந்த அவதரிப்பின் காரணமாக அவள் லீலைகள் புரிந்து கொண்டே இருக்கிறாள். அவள் பிரபுவின் சக்தி. அவளே பிரபுவுக்கு வானர சேனையுடன் நூறு யோசனை தூரம் கடந்து செல்ல வழி செய்வாள்.
ஹே சமுத்திரராஜனே, நான் எப்படி மறந்தேன் என் மாதா இதை செய்வாள் என்ற உண்மையை. சமுத்திரராஜனே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் உணர்ச்சிக்கு அடிமையாகி தம்மை அவமானப்படுத்தவும் துணிந்து வந்தேன். என்னை மன்னியுங்கள் சமுத்திரராஜனே.
இல்லை வாயுமைந்தா, தாம் என்னை எந்த விதத்திலும் அவமதிக்கவில்லை. மேலும் நானும் ஸ்ரீராமன் லங்கையில் படையுடன் செல்வதை பார்ப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கிறேன். இனிமேலும் தாமதிக்காதீர்கள். மாதா வைஷ்ணவி உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை நிச்சயம் காட்டுவார். அந்த வழியில் சென்றால் எல்லோரும் பிரபுவுடன் லங்கையை அடைய முடியும்.
ஜெய் ஸ்ரீராம்.
வணக்கம் தாயே.
எல்லாம் நன்மைக்கே. ஏ வாயுமைந்தா, கவலை தெரிகிறதே கண்ணிரண்டிலும். அப்படி என்னதான் சிந்தனை? அதோடு முகத்தில் கோபம் தெரிகிறதே ஏன்?
மாதா, தமக்கும் தெரியும், சீதா மாதாவை அந்த ராவணனின் பிடியிலிருந்து மீட்டு வருவதற்காக பிரபு ஸ்ரீராமர் இலங்கை செல்ல வேண்டும்.
ஆ,
பாருங்கள் மாதா, பிரபு ஸ்ரீராமன் இந்த கடலை எப்படி கடந்து போவார்? அதே கவலைதான் மாதா.
ஏ அனுமான், பிரபுவுக்கு ஏன் இந்த நிலை? அடுத்தவர் துயரங்களையெல்லாம் துடைக்கிறார். இன்று அவர் துயரம் தீர வழி இல்லையா? வேண்டினால் போதும், துயரம் தீர்த்து வாழ்க்கை கடலில் கரையேற்றி விடுகிறாரே, முக்தி தருகிறாரே. இன்று அவர் துயரம் பிரச்சனைக்குரியதாகி விட்டதா?
அம்மா, தாம் பிரபுவின் சக்தி. இந்த அனுமனுக்கு ஒரு வழிகாட்டுங்கள்.
ஏ அனுமான், தாம் அறிவு ஞான செல்வம். பிரபு ஸ்ரீராமனுக்கு பரம பக்தர். இப்படி ஒருவருக்கு இன்னொருவர் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படி இருந்தும் ராமபிரபுவின் சக்தி புரியாமல் போனதுதான் என்ன?
மன்னியுங்கள் மாதேஸ்வரி, உணர்ச்சிக்கு அடிமையான எனக்கு உண்மைகள் புலப்படுவதில்லை. அன்புடன் அன்புடன் எனக்கு புரிய வையுங்கள் மாதேஸ்வரி.
ராமபக்திக்கு நீங்கள் செய்வது என்ன?
மாதா, அனுமனின் பக்தி என்னவென்றால் பிரபுவின் நாமத்தை ஜபம் செய்வதுதான். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஏன்?
மாதா, பிரபுவின் நாமத்தை ஜபித்தால் உள்ளத்தில் எனக்கு ஒளி பிறக்கின்றது, ஒரு உணர்ச்சி உண்டாகிறது. என் பிரபு ஸ்ரீராமன் என் பக்கத்திலேயே இருப்பது போல் தோன்றுகிறது.
ம், பிறகு?
மாதா, எப்போது நான் ராமநாமத்தை சொல்கிறேனோ அப்போது என் கவலைகள் நீங்குகின்றது. உடல் வலி, உள்ளத்தின் வலி போய்விடுகின்றது மாதா.
பிறகு?
மாதா, எப்போது ஸ்ரீராமனின் நாமத்தை சொல்கிறேனோ அப்போது பாசபந்தங்களிலிருந்து விடுபட்டு வாழ்க்கை கடலில் கரை சேர்கிறேன் மாதா.
இதிலே நிலைத்திருந்தால் நீங்கள் பிரபுவின் நாமத்தை ஜெபித்தே பாறாங்கல்லை மிதக்க வைக்கலாமே கடலில்.
எனக்கு புரியவில்லை மாதா.
புரிய வைக்கிறேன். ஜெய் ஸ்ரீராம்.
ஆ,
மாருதி, இதுதான் ஸ்ரீராமனுடைய நாமத்தின் மகிமை, அதன் பெருமை. பிரபுவின் நாமம் ஜபித்து உயிர் உள்ளவர் என்ன, உயிரில்லாத கல்லும் மிதக்கின்றது கடலில். பிரபுவின் இந்த சக்தியை உலகத்திற்கெல்லாம் உணர்த்துங்கள் நீங்கள். நாமம் நாமத்துக்குடையவனை விட பெரியது, வெற்றி பெற்று தருகிற சக்தி இது. இறைவன் சொல்கிறார், பக்தா என் நாமத்தை ஜெபம் செய், உன் பக்கத்திலே இருந்து சேமத்தை தருகிறேன் என்று. நம்பிக்கையே நாம ஜெப சக்தி.
நன்றி மாதா. தாம் பிரபுவின் சக்தி. தாம் இல்லையெனில் இந்த இந்த தரணி மீது பிரபுவின் சக்தி செயல்படுவதற்கு வேறு எதுவும் இல்லை. அன்னையே, தங்களை பணிகிறேன்.
ஏ வாயுமைந்த அனுமான், தாம் இது போன்ற கல்லின் மீது பிரபுவின் நாமத்தை எழுதுங்கள். அந்த கல்லை கடல் மீது போடுங்கள். பிரபுவின் நாமத்திற்கு எத்தனை சக்தி என்று ராமநாம கல்லை போடும்போது தெரியும். அவ்வாறு எண்ணற்ற பாறைகளை கடல் மீது பாலமாக அமையுங்கள். நீங்கள் படையுடன் சமுத்திரத்தை கடந்து செல்லுங்கள்.
மாதா, மிக்க நன்றி. என்னை வாழ்த்துங்கள். ஜெய் ஸ்ரீராம்.